நேற்று என்னென்ன நடந்ததுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்னிங் லேட்டாக தான் வந்திருந்தேன். அப்புறம் வீட்டில் போட்டதெல்லாம் போட்டபடியே இருந்துச்சு. அது எல்லாமே முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. அதுக்கு மேலே பஸ்ஸுக்கு இப்போ நான் ரொம்ப டிலே ஆகிட்டும். நான் ஆட்டோ வச்சுட்டு ஆஃபீஸ் போயிட்டேன். வண்டி கொஞ்சம் ரிப்பேராக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஈவினிங் வந்து ஒர்க்லாம் முடிச்சுட்டு தம்பி வந்திருந்தான். ரெண்டு பேரும் கிளம்பி ஃபங்க்ஷன் போயிருந்தோம். ஃபங்க்ஷனுக்குனா அமர் இருக்கால, அமர் அவங்க அண்ணனுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன்ல, அது வந்து ஃப்ரைடே மார்னிங் கல்யாணம் முடிஞ்சு சாட்டர்டே ஈவினிங் ரிசப்ஷன். ரிசப்ஷனுக்கு தான் இன்விடேஷன் கொடுத்துருந்தாங்க. போகாமல் இருக்கவும் முடியல. சரி, பக்கத்தில் தான் ஹாஸ்பிட்டல், பக்கத்தில் தான் போயிட்டு அப்படியே டேரெக்டாக ஹாஸ்பிட்டல் போயிடலாம் அப்படின்ற பிளானில் நானும் தம்பியுமே கிளம்பி அங்கே நேராக போயிட்டோம். எவ்வளோ அழகாக ஹீரோ சார் சிரிச்சிட்ருக்காரு பார்த்தீங்களா? பொண்ணு மாப்பிள்ளையோடவே பெருசாக அழகாக சிரிச்சிட்ருக்கான். பார்த்துட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் அவாய்ட் பண்ணவும் முடியாதுல்ல, எப்போவாவது ஒரு டைம் தான் நடக்கும். அப்பாவும் கொஞ்சம் மேனேஜபிள், அதாவது எழுந்து பார்க்கவே இல்லை, படுத்துகிட்டே தான் இருந்தார். ட்ரிப்ஸ் இறங்கிட்டே இருந்தது. அதனால் ஒரு ஹெல்ப் தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு தேவையான வது வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நடுவில் ஒரு one hour two hour break எடுத்த மாதிரி அப்படியே வந்து கிளம்பி டக்குன்னு போயிட்டோம். அங்கே வான வேடிக்கையெல்லாம் விட்டுருந்தாங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அமர் சும்மா பேசும்போது சொல்லிட்டு இருப்பான், நீங்கள் ஒரு பெரிய யூடியூபர், நீங்கள் வரும்போது இதெல்லாம் பண்ணணும் போகணும், உங்களுக்கு வந்து கிஃப்ட்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருப்பான். அது அப்படியே நிஜமாக நடந்த மாதிரி இருந்தது. நான் கரெக்டாக என்ட்ரு ஆகிறேன், அப்போ தான் பொண்ணு மாப்பிள்ளையும் வந்திருந்தாங்க போல இருக்குது. அதனால இந்த பட்டாசுலாம் வெடிச்சிருந்தாங்க. எனக்கு அது கூட அது அப்படியே அது கனெக்ட் ஆச்சு. அப்புறம் எல்லாருமே போயிருந்தோம் ஆஃபீஸ்லேருந்து, சந்தோஷ், பிருந்தா, அப்புறம் ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருமே, டிஜிஎம், எஃப்எம் இந்த மாதிரி எல்லாருமே போயிருந்தோம். அந்த ப்ளூ கலர் சாரீ கட்டி கிராஸ் சொன்னாங்களே, அவங்க தான் ஜோதி அம்மா. போயிட்டு ஃபங்க்ஷன் நல்லா கிராண்டாக நடந்துட்டு இருந்தது. அப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். ஏன்னா அங்கே ரொம்ப நேரம் இருக்க முடியாது, அப்பாவுக்கு போய் பார்க்கணும்ல. அதனால் டக்குன்னு வந்து சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டேன். என்னென்ன இருந்தது அப்படின்றத சொல்கிறேன். அப்புறம் வெஜ் லாலிபாப் இருந்தது, சாஸ் இருந்தது, ஆனியன் ரைத்தா, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, ஒரு நான் நானுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு பட்டர் மஷ்ரூம் மசாலா கொடுத்துருந்தாங்க. நான் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்தது. அப்புறம் இது வந்து மஷ்ரூம் பிரியாணி, மஷ்ரூம் சீரக சம்பா பிரியாணி, அப்புறம் ஒரு ரசமலாய் வச்சுருந்தாங்க. வெரைட்டிஸ் எல்லாமே நிறையா இருந்த மாதிரி இருந்தது. எல்லாமே ஒரு டைம் வச்சதுக்கப்புறம் சாப்பிட முடியாத அளவுக்கு இருந்தது. சாப்பிட்றதுக்கு எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தது. அதில் என்னோடய வெஜ் நாள் லாலிபப் வந்து ஃபேவரட்டாக இருந்தது. ஏன்னா மேலே வந்து அந்த கார்ன்லாம் போட்டு கொடுத்து ரொம்ப கிறிஸ்பாக நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன வச்சுருந்தாங்க அப்படின்றது நான் சொல்கிறேன். அமர் முன்னாடியே சொல்லியிருந்தான், நிறைய டிஷ் இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் எல்லாமே இருந்தது. அப்புறம் ஒரு மசால் தோசை, அதாவது பருப்பு தோசை, ஆ பருப்பு தோசை, அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வடகறி, அதுக்கப்புறம் இடியாப்பம். இடியாப்பத்துக்கு தான் ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணி கொடுத்துருந்தேன். இடியாப்பம், இடியாப்பத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கடலைக்கறி, இது வந்து நெய்யும் பொடியும்.
நெய்யும் பொடியும் சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் உருளைக்கிழங்கு தொட்டுக்க வச்சுருந்தாங்க. இது எல்லாமே சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு ஒயிட் ரைஸும் ரசமும் கூட கொடுத்துருந்தாங்க. இது எல்லாத்துலேயுமே என்னோடய பர்சனல் ஃபேவரட் வந்து இந்த சீரக சம்பா பிரியாணி இருந்தது. அப்புறம் இது யாரோட கை அப்படின்றத கண்டுபிடிங்க, ரொம்ப பரிச்சயப்பட்ட கை தான் நமக்கு. அப்புறம் இது வந்து தட்டி இட்லி. தட்டி இட்லி வந்து ஃபுல்லாக வச்சா கண்டிப்பாக சாப்பிட்ருக்க முடியாது. ஆஃப் இட்லி வச்சுருந்தாங்க. வளையல் கடை சொன்னாங்க, அதனால தான் ஆஃப் இட்லி வச்சுருந்தாங்க. அதுவே ஃபில்லிங்காக இருந்தது. எல்லாமே வந்து செகண்ட் டைம் வாங்குற மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா இது ஒன் டைம் சாப்பிட்டதே அப்படியே ஃபுல்லாகிடுச்சு. அப்புறம் வெஜ் நூடுல்ஸ் கூட வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் அழகாக வச்சு சாப்பிட்டு ஒயிட் ரைஸ் ரசம் இதுக்கெலாம் போகலை, ஏன்னா இது எல்லாமே ஃபில் ஆகிடுச்சு. இதில் வந்து பன்னீர் மஷ்ரூம் எல்லாமே சூப்பராக போட்டு வச்சுருந்தாங்க. கிரேவியும் எல்லா டிஷ்ஷுமே சூப்பராக தான் இருந்தது. நம்ம அப்பா சொல்லியிருக்காரு, அப்பா கிட்டேருந்து கற்றுக்கிட்டு தான் நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்ம சுற்றி எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் வயிற்றுக்கு மட்டும் வஞ்சனையே வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம நல்லா சாப்பிட்டா தான் அந்த பிரச்சனைக்கான சிந்தனை வந்து நமக்குள்ளே தோணுமா, இல்லைன்னா நமக்கு பசிக்கான சிந்தனை மட்டும்தான் தோணுமா. இப்போ நிறைய டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனில் எங்கள் முன்னாடியே அப்படி தான் சாப்பிட்டு தான் அடுத்தது யோசிப்பார், அடுத்தது பார்ப்பார். அந்த மாதிரி தான் நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பாதாம் கீர் கொடுத்துருந்தாங்க, அதை நான் மறந்துட்டேன். அமர் இப்படி தான் ரொம்ப வேர்க்க விறுவிறுக்க அப்படி இருந்தார். சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் பாப்கார்னும் பஞ்சு மிட்டாயும் இருந்தது. அப்புறம் போயிட்டு வருஷ கவர் கொடுத்துட்டு வெளில வந்துட்டோம். வருஷ கவர் கொடுத்துட்டு வரக்குள்ளே ஜோதி பாட்டி வந்து ஜோதி அம்மா வந்து பார்த்துட்டு வந்து கையை பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லை. ரொம்ப பாசமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப நேரம் அவங்கக்கிட்ட பேசுறதுக்கான சூழ்நிலை தான் அமையல. டக்குன்னு அப்படியே கிளம்பி ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். ஐஸ்கிரீம் கூட கொடுத்துருந்தாங்க, வாங்கலை. அப்படியே ஹாஸ்பிட்டல் வந்துட்டு நைட்டு அங்கேயே தம்பி கூட ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறம் மார்னிங் வந்தேன். இன்றைக்கி மார்னிங்கான வீடியோவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.